Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பீகார் மக்கள் வழங்க முடிவெடுத்துள்ளதாக பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தல் நடக்கவுள்ள பீகாரின் பாஜக பெண் உறுப்பினர்களுடன் நமோ ஆப் மூலமாக பேசிய மோடி, பீகார் பாஜகவைச் சேர்ந்த பெண் உறுப்பினர்கள் தங்களது வாக்குச்சாவடிகளை வலிமைப்படுத்துவதில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். தேர்தல் நடக்கும்போது அதிக அளவிலான மக்கள் வாக்கு செலுத்துவதை பாஜக உறுப்பினர்கள் உறுதி செய்ய வேண்டும். பீகாரில் தான் தான் நடத்தும் பொதுக்கூட்டங்களில் பெண்கள் தான் மிக பெரிய அளவில் கலந்து கொள்கின்றனர். பீகார் தேர்தலை தான் உன்னிப்பாக கவனித்து பார்த்ததில் ஏழைகள், பட்டியல் இனத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் உள்ளிட்ட சமூகத்தினர் இடையே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ளது. நடக்கவுள்ள தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத வெற்றியை பீகார் மக்கள் வழங்குவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்த மோடி, வரும் தேர்தலில் இதுவரை சந்திக்காத தோல்வியை காட்டு ஆட்சி நடத்தியவர்கள் சந்திக்க உள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார்.